ஒரே கோவில்ல சிவனையும் பார்க்கலாம், பெருமாளையும் பார்க்கலாம். இங்கே நாம நிற்கக்கூடிய இந்த இடம் வந்து அந்த சிவனுடைய கருவறை. இந்த கருவறைக்கு அப்படியே பின்பக்கம் பாத்தீங்கன்னா பெருமாளோட கருவறையை பார்க்கலாம். இது வந்து பெருமாளோட கருவறைங்க. அதாவது நம்ம சிவபெருமானுக்கு அப்படியே பின்பக்கத்துல வந்து பெருமாளுடைய அந்த கருவறை இருக்குது. இங்க வந்து லட்சுமி நாராயண பெருமாள் அப்படின்னு இவர் அழைக்கப்படுறாரு. நம்ம பெருமாளுடைய மடியில வந்து அந்த மகாலட்சுமி தாயார் அமர்ந்த மாதிரியான ஒரு அமைப்புல இருக்காங்க. அவருக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கருடாழ்வார் இருக்காரு. அதாவது ஒரே கோவில்ல சிவனையும் நம்ம பெருமாளையும் தரிசனம் பண்ணக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா நம்ம இங்கனக்குள்ள இருக்கக்கூடிய சங்கரன் கோவில்ல நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த விருதுநகர் மாவட்டத்துக்குள்ள இங்க பார்க்கும்போது இந்த கோவிலுக்கு தாங்க நீங்க வரணும். ரொம்பவும் விசேஷமான ஒரு திருத்தலம்னே சொல்லலாம். சொல்ல போனா நம்ம காளகத்திக்கு இணையான பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பழமையான சிவாலயம் இந்த சிவாலயம் தான். இங்க வந்து சாமி வந்து திருக்காளத்தீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் அழைக்கப்படுறாரு. ஞான பூங்கோதை அம்மாள் அப்படின்ற திருநாமத்துல அம்மன் அழைக்கிறாங்க. இது வந்து பெரிதளவுல யாருக்கும் ஒரு தெரியாத தலமா தாங்க இருக்குது. அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இது வந்து பெருமாள் பக்தர்களுக்கும் போய் சேரணும், சிவபக்தர்களுக்கும் போய் சேரணும். ஏன்னா ஒரே கோவில் வளாகத்துல இந்த இரண்டு கருவறைகள் இருப்பது ரொம்பவும் சிறப்பானது. அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு பகிர்ந்து இப்படி ஒரு கோவில் இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது விருதுநகர் மாவட்டம் இளந்திரை கொண்டான் அப்படின்ற கிராமத்துல இருக்குங்க. இளந்திரை கொண்டான் எங்க இருக்குதுன்னா நம்ம ராஜபாளையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த இளந்திரை கொண்டான். அதனால முடிந்த அளவு இந்த காணொலியை பகிர்ந்து எல்லாத்துக்கும் தெரியப்படுத்து.